நடிகனை நேசிக்கிறவன் என் ஆள் இல்ல, அங்கிட்டு போ. நாட்டை நேசிக்கிறான்ல அவன் என் ஆளு, இங்கிட்டு வா. புரியுதா? நடிகனை நேசிக்கிறத நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு கூடாது. நாட்டை நேசிக்கிறவனை பத்தி தான் கவலை பண்ணும். 150 கோடி மக்கள், 15 லட்சம் பேர் தான் ராணுவ வீரன். இந்த 15 லட்சம் பேர் தான் 150 கோடி மக்களை பாதுகாக்கிறான். இப்ப கூட்டத்தை பாத்துறாத, முன்வைக்கிற கொள்கையை பார்த்துடு. புரியுதா உனக்கு? அதனால நீ அதை பத்தி கவலைப்படாத. ஆபத்து தான், ஆபத்து தான், அசிங்கம் தான். ஒரு தேசிய இனம், அறிவார்ந்த ஒரு சமூகம். பாரதி, வ.உ. சிதம்பரனாருங்கிற என் பாட்டேன், பாரதியார் பாட்டேன், தேவநேய பாவாணர் என் தாத்தேன், இப்படி பெரிய பெரிய மேதைகள் பிறந்த நிலத்துல ஒரு திரைக்கவர்ச்சியில ஓடுறது ஒரு அசிங்கம் தான், ஒரு அவமானம் தான். ஆனா அதை என்ன பண்றது? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும், மாத்தணும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.